சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற அன்பின் பிதாவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வணங்கா கழுத்து என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். வேதாகமத்தின் தேவன் ஒரு சிறிய அற்ப தேசத்தை தமக்கென்று தேர்ந்தெடுத்து அதற்கு இஸ்ரவேல் என்ற பெயரை கொடுத்தார். அவர் இந்த தேசத்தை அவரது கண்மணி என்று அழைத்தார். இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? விழியிலுள்ள, அதாவது கண்ணில் உள்ள கண்மணியின் வழியாக தான் நாம் பார்க்க முடியும். அதுபோலவே தேவன் இந்த உலக விவகாரங்களை இஸ்ரவேல் மூலமாக பார்க்கிறார் என்பதே இதன் அர்த்தம். இந்த தேசம் தம்மை போலவே பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார் கர்த்தர். இந்த ஜனங்களுக்கு தம்முடைய தெய்வீக பிரமாணங்களை கொடுத்து அதை அவர்கள் கவனமாக பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு சரியென்று பட்டதையே செய்வதன் மூலம் தங்களுக்கு பிரியமானதை செய்தார்கள். அவர்கள் துன்பத்தில் இருக்கும் காலத்தில் இந்த கர்த்தரிடம் உதவியை தேடினார்கள். ஆனால் அவர்கள் நன்றாயிருக்கும் காலங்களில் தங்கள் விக்கிரகங்களை தேடி திரும்பிச் சென்றார்கள். வெறுக்கத்தக்க அவர்களின் செயல் காரணமாக வணங்கா கழுத்துள்ளவர்கள் என்ற பெயரை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். வணங்கா கழுத்தின் ஆவி என்பது கர்த்தரை அணுகுபவர்களை பற்றிக்கொள்ளும் ஒரு தீய ஆவி. வணங்கா கழுத்தின் ஆவிக்கு எதிரானது ஆவியில் எளிமையாயிருப்பதுதான். அவர்கள் தங்கள் ஆவிக்குரிய நிலையில் தாங்கள் குறைவாக இருப்பதை உணர்ந்தவர்களாகவும் யாரிடமிருந்தும் அதை கேட்டு பெற்றுக்கொள்ளவும் அல்லது ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ளவும் தயாராக இருப்பவர்கள். இதைத்தான் இயேசு கிறிஸ்து தனது புகழ்பெற்ற மலை பிரசங்கத்தில் அறிவித்தார். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு 5வது அதிகாரம் 3வது வசனம். வணங்கா கழுத்தினால் வரும் விளைவுகளை நான் பட்டியலிடுகிறேன். முதலாவதாக, வணங்கா கழுத்துள்ள மக்கள் பிடிவாதமானவர்கள், எப்போதும் கர்த்தரால் அமைக்கப்பட்ட அதிகாரத்தை எதிர்க்கிறவர்கள். இரண்டாவதாக, கிறிஸ்துவத்தில் மிகவும் வஞ்சிக்கும் பாவம் என்னவெனில் பெருமை. ஒருவரின் உடல் பாவனைகளை கொண்டு கவனிப்பதன் மூலம் மிக தெளிவாக அதை காணலாம். மூன்றாவதாக, அவர்களின் சுயநீதியான அணுகுமுறை எப்போதும் மேலோங்கி நிற்கும். மேலும் அவர்கள் நம்பியவற்றில் வளைந்து கொடுக்காதவர்களாயிருப்பர். பழைய ஏற்பாட்டில் தேவன் தம்முடைய எல்லா ஞானத்தோடும் எசேக்கியேல் என்ற ஒரு தீர்க்கதரிசியை இந்த வணங்கா கழுத்துள்ள மக்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களிடம் அனுப்பினார். எசேக்கியேல் 3வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரை நீங்கள் வாசியுங்கள். இந்த மக்களிடம் சென்று அவர்களை எச்சரிக்கை பண்ணு, ஆனால் அவர்கள் உனக்கு செவி கொடுக்க மாட்டார்கள் என்று அவர் எசேக்கியேலிடம் தெளிவாக கூறினார். கர்த்தருடைய இருதயத்திற்கு நெருக்கமாக இருப்பதனால், அதாவது இணைந்து இருப்பதனால், அவரை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் எளிதாக எடுத்துக்கொள்வதுதான் இங்கு ஏற்படும் ஆபத்தாகும். இந்த கட்டத்தில் அசீரியர்களை பற்றி நான் பேச விரும்புகிறேன். அவர்கள் கர்த்தரை ஒருபோதும் அறியாத ஒரு காட்டுமிராண்டி மக்கள். தீர்க்கதரிசி யோனா தேவனுடைய வார்த்தைகளை அவர்களிடம் கொண்டு வந்தபோது அவர்கள் மனம் திரும்பி ரட்டுடுத்தி சாம்பலால் தங்களை மூடி தங்களுக்கு இரக்கம் காட்டும்படி கர்த்தரிடம் கேட்டனர். இஸ்ரவேல் எப்போதாவது அப்படி மனம் திரும்பியதுண்டா? ஒருபோதும் இல்லை. நாம் மனத்தாழ்மையோடும் கற்பிக்க கூடியவர்களாகவும் திருத்தங்களை ஏற்றுக்கொள்ள எப்போதும் தயாராகவும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் வணங்கா கழுத்துள்ளவர்களாக இருக்கக்கூடாது என்பதே தேவனுடைய விருப்பம். மற்றும் பெருமைமிக்க நபர்கள் பிசாசால் ஆளப்படுகிறார்கள். வரலாற்றின் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் பிதாவிடம் நம்மை அழைத்து செல்வதற்கு பரலோகத்திலிருந்து இறங்கி வரப்போகும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.